ஹாப்பி மார்னிங் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு விலாகோடு ஆரம்பிக்கிறோம்.
இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஹலோ ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். மாத்திரையை கை ஃபைல் எல்லாம் இருக்குது என்னன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நேற்று காலையில் நல்லா தான் எந்திரிச்சேன். பிள்ளைங்களுக்கு எல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டு ஒரு 10 மணி இருக்கும் லைட்டாக பேக் பெயின் ஆரம்பிச்சது. சரியாயிரும் சொல்லிட்டு ஒரு படுத்தேனா, படுத்தா எந்திக்கவே முடியலைங்க. அவ்வளோ பேக் பெயின் ஜாஸ்தியாகி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் பக்கத்தில் டாக்டர்கிட்ட போனோம். அவங்க என்ன வலி இன்ஜெக்ஷன் போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அப்போது வலி நிற்கலை. அப்போது பாருங்கள், எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொன்னாங்க. எக்ஸ்ரே எடுத்ததில் லைட்டாக உங்களுக்கு இதில் தெரியுதா என்னன்னு தெரியல, ஜவ்வு லைட்டாக உங்களுக்கு விலகி இருக்குது அப்படின்னு. இந்த ப்ராப்ளம் எனக்கு இப்போ இல்லை, 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நான் கீழே விழுந்ததில் எனக்கு பேக் பெயின் ஸ்டார்ட் ஆச்சு. ஆர்த்தோலெல்லாம் போய் பார்த்து எனக்கு அந்த டேப்லெட்டெல்லாம் ஒத்துக்கிறது இல்லைங்க. அதனால் ஃபிசியோதெரப்பி போயிட்டுருந்தேன். நேற்று வந்து நான் ஃபிசியோதெரப்பி போகிறது பாலக்காட்டில் தான் ஃபிசியோதெரப்பி போயிட்டுருக்கிறேன். அதனால் என்னாச்சு அப்படின்னா, நேற்று இங்கேருந்து பாலக்காடு போக முடியாதனால ரொம்ப சிவியர் பெயினாக இருந்தது. என்னால் எந்திரிச்சு கூட நிற்க முடியல, இப்படி உட்கார கூட முடியாத அளவுக்கு பெயின். அப்போ நேற்று போயிட்டு டாக்டர்கிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுட்டு டேப்லெட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஃபிசியோதெரப்பி கண்டினியூ பண்ணணும். அவங்க ஹாஸ்பிட்டல்லே பண்ணுறாங்க. ஆனால் நான் வந்து பாலக்காட்டில் தான் ஃபிசியோதெரப்பி போயிட்டுருக்கிறதுனால சரி அங்கேயே போய்க்கலாம். டேப்லெட் கொடுத்ததுனால நைட்டு கொஞ்சம் தூங்கிட்டேன். இப்போ பெயின் இருக்குது, ஆனால் தொடர்ந்து டேப்லெட் எடுக்க முடியாது. அதனால் ஃபிசியோதெரப்பி பாலக்காடு கிளம்பிட்டு இருக்கிறேங்க. ஃபிசியோதெரப்பி வந்து நீங்கள் கேட்கலாம், ஏன் இங்கெல்லாம் கோயம்புத்தூரில் இல்லாததான் நீங்கள் ஏன் பாலக்காடு போகிறீங்கன்னு. இங்கே நான் 2-3 இடம் ட்ரை பண்ணேன். எனக்கு அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு இது கிடைக்கல. என்ன சொல்கிறது, நம்ம எப்படியும் வீட்டில் வேலை செய்யாமல் இருக்க முடியாது. லேடிஸை பொறுத்த வரைக்கும் வீட்டில் வேலை இருந்துட்டு தான் இருக்கும். அவங்க வேலை செய்யாதீங்க ரெஸ்ட் எடுங்கன்னா எப்படி இருக்க முடியும்? அப்போது நமக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டு வேணும் அப்படின்னா பாலக்காட்டில் நான் ஒரு பெஸ்ட்டான, என் ஃப்ரெண்டு தான் சஜஷன் பண்ணாங்க, பெஸ்ட்டான ஒரு இது கிடச்சிதுங்க எனக்கு. 1 இயராக நான் போயிட்டுருக்கேன். எனக்கு பெயின் வர நேரம் மட்டும்தான் நான் போவேன். அங்கே போயிட்டு வந்தப்புறம் ரொம்பவே ரெடி ஆகிட்டேன். ஆனால் நேற்று திடீர்னு எனக்கு பெயின் ஆகிடுச்சு. அங்கே தான் போயிட்டுருக்குறேன். சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி பேக் பெயின் இருக்குதோ இல்லை ஃபிசியோதெரப்பி வேணும் அப்படின்னா நான் இன்றைக்கி போகிற இடத்துல கேட்குறேன் வீடியோ எடுக்கலாமான்னு. அவங்களே முடிஞ்சால் பேச சொல்கிறேன். நீங்கள் அங்கே போய் பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ரெடி ஆவீங்க. சின்ன சின்ன எக்ஸசைஸ் மட்டும் அவங்க சொல்லி கொடுக்குறத நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா போதும். ஏன்னா 45 வயசுக்கு மேலே பேக் பெயின் வர்றது ரொம்ப சகஜம். முட்டி வலி, பேக் பெயின் பெரும்பாலும் லேடிஸ்க்கு வர்றது பேக் பெயின் தான். அதுக்கு நம்ம மாதத்தில் ஒரு நாளோ இல்லை எப்போ நமக்கு பெயின் வருதோ அந்த டைமில் நம்ம ஃபிசியோதெரப்பி போனால் போதும். இப்போ நான் வீட்டிலேருந்து கிளம்பிட்டு ஃபிசியோதெரப்பி போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், வாங்க. Hello friends, happy morning. இன்றைக்கி என்னென்னா, சனிக்கிழமை ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா, எனக்கு இப்படி ரொம்ப பேக் பெயின் ஜாஸ்தி ஆகிடுச்சு, அதனால் ஃபிசியோதெரப்பி போகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்கக்கிட்ட அந்த டாக்டர்கிட்ட நான் வந்து கேட்ட ஒரு 5 to 10 minutes நீங்கள் நம்ம ஃபிசியோதெரப்பி சென்டர் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவர் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால மண்டே பார்க்கலாங்கம்மா, நீங்கள் மண்டே வாங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அதாவது ஸ்பைனலில் வந்து பல்ஜு தான் இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, அந்த ஜவ்வு வந்து லைட்டாக விலகி இருக்குது. அதனால பெயின் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த எக்ஸசைஸ், ஒரே ஒரு எக்ஸசைஸ் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் 2 ஹவர்ஸ்க்கு ஒருக்கா பண்ண சொல்லியிருக்காங்க. மண்டேவும் வாங்க ஃபிசியோதெரப்பி பண்ணுறதுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எனக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அல்ட்ராசவுண்ட் கொடுத்துட்டு அப்புறம் இந்த ஹீட் தெரப்பி கொடுக்குறாங்க. ஹீட் தெரப்பி முடித்த உடனே கரண்ட்டு வைக்கிறாங்க. கரண்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அது ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறாங்க. இதை பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் இந்த டிஸ்க் ப்ராப்ளம் பொறுத்த வரைக்கும் அந்த ஜவ்வு விலகுச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறதுக்கு நம்ம ஏஜுக்கு கொஞ்சம் நாள் பிடிக்கும். ப்ராப்பரான கரெக்ட் ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் அவங்க சொல்கிற எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணி ஃபிசியோதெரப்பி போகணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சீக்கிரம் ரெக்கவர் ஆகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படிங்கிற, நான் வலி தாங்கிக்குவேன், அதனால ஃபிசியோதெரப்பி போயிட்டு ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நான் ஃபிசியோதெரப்பி போயிட்டுருக்கிறேன். சப்போஸ் இன்னைக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட் கொடுத்தா அவரோட சென்டர் பற்றி அவரே சொல்லட்டும், என்னென்ன விதமான ஃபிசியோதெரப்பியெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பார்க்க நல்ல பெஸ்ட்டான ஒரு சென்டர் நான் சொல்லுவேன். கரெக்டான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. நம்ம சீக்கிரம் ரெடி ஆகிறதுக்கு ஒரு கரெக்டான ஒரு சென்டர்னு தான் நான் சொல்லுவேன். சப்போஸ் அவங்க டாக்டருக்கு டைம் கிடைக்கல, அவருக்கு பிஸியாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் நான் வந்து அங்கே ரெசிப்ட் இருக்கும், ரெசிப்ட் இல்லை நோட்டீஸ் ஒன்று இருக்குது, நான் கவனிச்சேன், எடுத்துகிட்டு வரலை. அதை நான் வந்து வீடியோவோட எண்டில் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை ஃபோட்டோ எடுத்து கூட நான் போடுறேன். சப்போஸ் நீங்களும் என் வயசு உள்ளவங்க டிஸ்க் ப்ராப்ளம் அல்லது நீங்கள் சர்ஜரி பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கப்புறம் நம்ம ஃபிசியோதெரப்பியில் எப்படி ரெக்கவர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது கேட்டுக்கணும். ஃபோன் பண்ணி கேட்கணுன்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம், தமிழில் அட்டன் பண்ணுவாங்க.
என்னை மலையாளிஸ் எடுப்பாங்க, நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு புரியும். இல்லை நீங்கள் தமிழ் பொண்ணு யாராவது இருந்தால் பேச சொல்லுங்கன்னு சொன்னால் கூட பேச சொல்லுவாங்க, தமிழில் அட்டன் பண்ணுவாங்க உங்களுக்கு. நீங்கள் ஒரு டைம் போய் பாருங்கள். நான் இது வந்து ப்ரமோஷனுக்காக நான் சொல்லலை, எனக்கு நான் ரெடி ஆகிறது என்ன மாதிரி யாராவது உடல்நல சரியில்லாமல் இருக்கிறவங்க ரெடி ஆகணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவாக கன்வே பண்ணுறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போது என் வயசு ஒத்த அம்மாக்களுக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா, நம்ம 2 நாள் அல்லது அட்லீஸ்ட் ஒரு நாள் படுத்தாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா சமையல் ரூமு அப்படி நாஸ்தி ஆகிடும். என்னதான் வளர்ந்த பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, என்னதான் சமைக்க தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, நம்மளை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டாங்கங்கிற மாதிரி சமையல் ரூமை பண்ணிடுவாங்க. வேணா நான் வீடியோவை அடுத்து நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள், கிச்சன் என்ன நிலவரத்தில் இருக்குதுன்னு. நான் இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் நான் கிளம்ப போகிறேன். ஏன்னா 2 மணிக்கு தான் எனக்கு அப்பாயின்மெண்ட். இங்கேருந்து நான் 12 மணிக்கு பஸ் ஏறினா போதும், எனக்கு கரெக்டாக 1.5 மணி நேரத்தில் நான் வந்து ரீச் ஆகிடுவேன். சின்ன சின்ன நான் கிளிப்பிங்ஸ் எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். இன்றைக்கி என்ன பண்ணினேன் அப்படின்னா, சாப்பாடும் மொச்சக்கடலை வந்து கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் போட்டு குழம்பு வச்சேன். அந்த ரெசிபியும் கூடவே பார்த்துடலாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கிச்சனை எப்படி இருக்குதுன்னு காமிச்சிட்டு காலையில் பெரிய பொண்ணுக்கு என்ன லஞ்சு கொடுத்தேன், மற்ற சின்ன பொண்ணுக்கும் பையனுக்கும் என்ன லஞ்சு கொடுத்தேங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து திங்கக்கிழமைங்கிறதுனால பெரிய பொண்ணுக்கு காலேஜில் இன்னைக்கு யூனிவர்சிட்டி எக்ஸாம் ரிசல்ட் வரும். அதனால அவங்க கண்டிப்பாக போயே ஆகணும். பெரிய பொண்ணு என்ன படிக்கிறாங்க அப்படின்னா கார்டியாக் பர்ஃபியூசன் பல்மனரி டெக்னாலஜி படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது வாஸ்குலர் சர்ஜரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க. இது செகண்ட் இயர் முடிஞ்சு இது தேர்ட் இயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. செகண்ட் பொண்ணு வந்து 10th CBSE, அடுத்த மாதம் 15ஆம் தேதி உங்களுக்கு போர்டு எக்ஸாமு. அதனால எக்ஸாம் வச்சுட்டே இருக்கிறதுனால அவங்களும் எந்த வீட்டில் எந்த வேலையும் பார்க்க முடியாத சூழ்நிலை. பையன் வந்து 8th படிக்கிறாப்படி. அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை கழுவி போட்டுட்டாங்க. ஆனால் கிச்சனை வந்து கொஞ்சம் நார் அடிச்சுட்டாங்க. பரவாயில்ல, சின்ன குழந்தைங்க தானே, பரவாயில்ல. நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கிச்சனெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஃபிசியோதெரப்பி போகலாம். வாங்க, அங்கே ஒரு இந்த அங்கே என்னென்ன நடக்குங்கிறத முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணுறேன். வாங்க வீடியோ.
காலையில் சமைக்கணுங்கிறதுக்காகவே நைட்டே மொச்சக்கடலை ஊற போட்டிருந்தேங்க. கிச்சன் பாருங்கள், நைட்டு வச்ச சிக்கன் குழம்பு சூடு பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா மத்தியானம் கடையில் வாங்கி சாப்பிட்டாங்க சண்டே மத்தியானம். ஒரே உப்பாக இருக்குதுன்னு எல்லோர் மூஞ்சும் வாடி போச்சு. அதனால நைட்டு சிக்கன் கறி வச்சு சப்பாத்தி செஞ்சு கொடுத்தேங்க. இப்போ அந்த குழம்பு தான் சூடு பண்ணி பெரிய பொண்ணுக்கு இட்லி ஊற்றி அந்த சிக்கன் கறி வச்சு கொடுக்க போகிறேன். பாத்திரமெல்லாம் குமிஞ்சு கிடக்குது, பார்த்துருப்பீங்க. சோறு வடிக்கிறதுக்காக அரிசி ஊற போட்டிருக்கிறேன். சப்பாத்தி நைட்டு செஞ்ச சப்பாத்தி இருக்குது. இந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவே இருக்குது. சப்பாத்தி கொண்டு போகிறேன்னா கொண்டு போட்டு, இல்லைன்னா இட்லி ஊற்றி கொடுக்கணும். பெரிய பொண்ணுக்காக அந்த சிக்கன் குழம்பு சூடு பண்ணிகிட்ருக்கிறேன்.
இப்போ வந்து நம்ம மொச்சக்கடலை வந்து குழம்பு பண்ணிடலாம். குழம்பு பண்ணிட்டோம் அப்படின்னா மத்தியானத்துக்கு இந்த இதில் குழம்புலையே கடலை இருக்கிறதுனால அப்பளம் இருந்தால் போதும், சாப்பிட்டுக்குவாங்க. மொச்சக்கடலையை நைட்டே ஊற வைக்கும்போதே ஒரு 4-5 தண்ணிக்கு நல்லா அலசிட்டு ஊற வச்சேன். நல்லா மொத்து மொத்துன்னு முத்து முத்தாக நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறி இருந்தால் தான் அந்த மொச்சை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும், சீக்கிரம் வேகவும் செய்யுங்க. இப்போ இதை குக்கரில் போட்டுட்டு அந்த கடலை முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம். உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு பெரிய கஷ்டமே வந்து சமையல் காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சி செய்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா டேப்லெட் போடுற ஒரு கறக்கம் வேறு இருக்கும். குக்கர் மூடியை மாற்றிட்டேனாட்டிருக்குது, வேறு ஒரு குக்கரில் உள்ளதை போட்டுட்டேன். இப்போ சரியான மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டோம் அப்படின்னா மொச்சை வந்து வெந்துடும். இப்போ காயெல்லாம் நறுக்கி வச்சுட்டேன். மொச்சக்கடலை குழம்புக்கு மசாலா வறுக்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை ஒரு சும்மா 4ஆக கீறி வச்சுருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 துண்டு தேங்காவை வச்சுருக்குறேங்க. இடுப்பில் பெல்ட் போட்டுட்டு தான் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். ஏன்னா ரொம்ப பெயின் இருக்கிறதுனால அந்த பெல்ட்டு போட்டுட்டு ஏதோ சமாளித்து வேலை செஞ்சிட்ருக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற நேரம் கடையில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு சாப்பாடு சரியில்லை அப்படின்னு சொன்னால் டக்குன்னு அதை எடுத்து வச்சுருவாங்க தனியாக. இதுவே ஸ்கூலில் வச்சு நம்ம லஞ்சு வாங்கி கொடுத்து சாப்பாடு சரியில்லைன்னா தெரியாமல் சாப்பிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் சிரமம் பார்க்காம குழம்பு செய்கிறதுக்காக கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் எல்லாம் நறுக்கி வச்சு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகா நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அந்த பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிட்டு தான் குழம்புல போட போகிறோம். அப்படி போடும்போது இந்த மொச்சக்கொட்டை குழம்புக்கு இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சமையலெல்லாம் முடிச்சுட்டு தான் பாத்திரமெல்லாம் கழுவி அடுப்பெல்லாம் கழுவிட்டு கிளம்பணும். இப்போ மொச்சை வந்து நல்லா வெந்து குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு அடுப்பில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ குழம்புக்கு மசாலா வறுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் துவரம் பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. லைட்டாக இப்படி வறுத்து விட்டிங்கன்னா லைட்டாக பொரிஞ்சு வந்துடும். ரொம்ப செவந்து வரணுன்னெல்லாம் இல்லைங்க. இதோட 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. 1/4லேருந்து அரை ஸ்பூன் மிளகு கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு பல்லு பல்லாக கீறின தேங்காயும் சேர்த்துக்கோங்க, பூண்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மொச்சக்கடலை வந்து கொஞ்சம் வாய்வு தன்மை ஜாஸ்தி, அதனால் பூண்டு வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் துருவி சேர்க்கும்போது சீக்கிரம் நல்லா வறுபட்டுரும். நம்ம பல்லு பல்லாக கீறி போட்டுக்கிறனால லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் வறுத்து விட்டுட்டு தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனி மல்லித்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க.
ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மல்லித்தூளெல்லாம் நான் வந்து வறுத்துட்டு தான் மிஷினில் கொடுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். அதனால் நம்ம லைட்டாக வறுத்து விட்டாலே போதும். இப்போ மசாலா ஆறிடுச்சு, மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதே கடாயில் குழம்புக்கு காய் வேக போட்டுடலாங்க. இது இட்லி தோசைக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா தாங்க இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா நமக்கு முடியாத டைமில் இந்த மாதிரி ஒரே குழம்பா வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கும் வேலை ஈஸியாக இருக்கும். அந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா சாப்பாடு வெந்துட்டு இருக்குது. காலையில் தோசைக்கு நான் இந்த குழம்பு தான் வச்சு கொடுத்தேங்க. மசாலா வறுத்த அதே கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு அரை ஸ்பூன் சேர்த்து, கடுகு பொரிஞ்சதும் 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போது நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், ரெண்டாக கீறி வச்ச பச்சை மிளகா, மீடியம் சைஸ் தக்காளி, அதாவது நான் எடுத்த தக்காளி ரொம்ப குட்டியான தக்காளி, அதனால் 4 தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் மீடியமான சைஸில் எடுக்கிறீங்கன்னா 2 தக்காளி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா இந்த 10 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன் அப்படின்னா இதோட ஃப்ளேவருக்கு அந்த கடலை மொச்சக்கொட்டை கடலை குழம்பு ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும். அதனால தான் நான் சேர்த்துருக்குறேன். இப்போ நறுக்கி வச்ச காயும் சேர்த்துடலாம். மாங்காய் வந்து அந்த மாங்கொட்டையோடு போட்டிருக்கேன். அதாவது 90s பெரும்பாலும் இந்த குழம்புல இருக்கிற மாங்கொட்டைக்கு அவ்வளோ சண்டை வருங்க வீட்டில். எனக்கு தான் வேணும் உனக்கு தான் வேணும்னு. நான் இன்னுமே அந்த மாங்கொட்டையோடு தான் நான் குழம்பு வைப்பேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த குழம்புல அந்த மசாலா பிடிச்சி நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ காய்க்கு அளவாக உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு நம்ம மொச்சை வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியோடைய மொச்சையும் சேர்த்து இந்த காயில் சேர்த்துருங்க. சேர்த்து காயை வேக விட்டுக்கோங்க. அப்போ இன்னுமே காயோட இந்த மொச்சை இன்னும் நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போவே எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா மசிய தான் வெந்திருக்குது. ஆனால் நமக்கு மற்ற கடலை மாதிரி அந்த குழஞ்சி அந்த தன்மை வராது. கையில் எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஒரு குழைவான பக்குவத்தில் இருக்கும். இப்போ காய் வந்து வேகட்டும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் காய் வந்து நல்லாவே வெந்துடுச்சு. ஏன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு தானே சேர்த்துருக்கோம், டக்குன்னு ஈஸியாக வெந்துடுச்சுங்க. முருங்கைக்காய் சேர்த்தா நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் ஆனால் இங்கே கோயம்புத்தூரில் கிலோ வந்து முருங்கைக்காயோட விலை 210 ரூபாயாமா. நம்ம ஒரு சின்ன முருங்கைக்காய் வாங்கினாலே 30-40 ரூபா வந்துடும். அவ்வளோ விலை கொடுத்து வாங்க வேண்டாம்னு சொல்லி நான் முருங்கைக்காய் வாங்கலை. நான் முருங்கைக்காய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஊற வச்ச புளியை கரைச்சி சேர்த்தாச்சு. அதாவது ஒரு மீடியம் எலுமிச்சப்பழ சைஸுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதை சேர்த்துடலாம். வடித்து சேர்த்துட்டு இந்த புளியோட ராஸ்மெல் போக ஒரு கொதி கொதிக்க விட்டுக்கோங்க.
இப்போ இந்த புளியோட ராஸ்மெல் போக நல்ல ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயும் நல்லா ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா அலசி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால குழம்பு இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்குங்க. இப்போ ஒன்று போல் மசாலாவை கலந்து விட்டுட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்டான அதுவும் ஒரு ஹெல்த்தியான மொச்சக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது எங்கள் ஊர் சைடில் மொச்சக்கடலை குழம்புக்கு உளுந்து சாப்பாடு செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி இந்த கருப்பு உளுந்து சாப்பாடு செய்கிறதா இருந்தால் அந்த மொச்சக்கடலை குழம்பு வைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. 5 விரலில் பிடிக்கிற அளவுக்கு மல்லித்தழையாக பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தள தளன்னு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. 5 நிமிஷம் கொதிக்க விடுற டைமில் இடையில லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிடாத அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் உங்களுக்கு திக்காகிற தன்மை வரும்போது அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பரான மணக்க மணக்க மொச்சக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு என்ன தான் உடம்பு முடியலனாலும் நம்ம கையால் ஒரு குழம்பு ஒரு அப்பளம் சோறு வச்சு வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதோட மன நிறைவே தனிதாங்க. இப்போ பெரிய பொண்ணுக்கு நான் காலையிலேயே சப்பாத்தி கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அந்த சிக்கன் கறியும் சப்பாத்தியும் செய்து வச்சு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பியாச்சு. ஏன்னா அவங்க 6:30க்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பணும். இப்போ நான் எடுத்து வைக்கிறது பையனுக்கு. பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு சாப்பாட்டோட பிசைஞ்சு தான் வைக்கணும், அப்போ தான் அவன் சாப்பிடுவான். பொண்ணுக்கு அப்படி இல்லை, குழம்பு வந்து தனியாக கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, என்ன பண்ணுறது? அந்த மாதிரி நாம் தானே வளர்த்தோம், அவங்கள குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே. நம்ம தானே தனித்தனியாக எல்லாம் பழக்கி விட்டோம், அதோட பலனை நம்ம அனுபவிக்க வேண்டியதுதான். பக்கத்துலேயே சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது, அது எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் காலைல டிஃபனுக்குங்க. இப்போ தோசைக்கு நம்ம குழம்பு எடுத்து ஆற வச்சிடலாம். அதே மாதிரி டப்பாவில் ஊற்றுறதுக்கும் குழம்பு ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். அதனால் குழம்ப ஒரு பவுலில் ஊற்றி ஆற வச்சிடலாம். பார்க்கும்போதே நல்லா நாக்கில் எச்சி விட்ற மாதிரி நல்லா சூப்பராக இருந்தது. மணமாகவும் இருக்குங்க. ஏன்னா மசாலாலாம் வறுத்து அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். பையன் வந்து முட்டை வச்சுருங்கம்மா அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, பையனுக்கு மட்டும் என்ன பிள்ளைக்கும் சேர்த்தே முட்டையை வேக வச்சிடலாம் அப்படின்னு முட்டை வந்து வேக வச்சுருக்கிறேன். சாப்பாடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா தான் தண்ணி விடாது. பாத்திரம் பாருங்கள் எவ்வளோ குமிஞ்சிருச்சுன்னு. இனி இதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பணும்னு நினைக்கும் போதே தலை சுற்றுது. பொண்ணுக்கு 2 தோசை சுட்டு அந்த மொச்சக்கடலை குழம்பும் வச்சாச்சு. டிஃபன் பாக்ஸுக்கு முட்டையை உரித்து எடுத்து வச்சாச்சுங்க.
பொண்ணுக்கு அந்த டப்பாவில் குழம்பு ஊற்றியாச்சு, அவளுக்கும் ஒரு டப்பாவில் முட்டை எடுத்து வச்சாச்சு. இப்போ எங்களுக்கு வந்து எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் சீனி கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. லஞ்சு வந்து டேபிள் மேலே எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் அவர் எடுத்து சாப்பிடுவார். பாருங்கள், குழம்பு நேரம் ஆகும்போது எவ்வளோ திக்காகிடுச்சின்னு பாருங்கள். நைட்டு வச்ச சிக்கன் கறி கொஞ்சம் இருக்குது. ஒரு முட்டை அவருக்கு வேக வச்சுருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ரைஸு சாப்பிட மாட்டேங்க. இன்றைக்கி மண்டே வந்து நான் எப்போவுமே ரைஸ் சாப்பிட மாட்டேன். இப்போ பஸ்ஸில் கிளம்பியாச்சு, பாலக்காடு பஸ்ஸில் கிளம்பியாச்சு. பாலக்காடு பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கேரளா பஸ்ஸில் ஏறணும் அப்படின்னா அப்படி கண் மூடித்தனமாக தான் ஓட்டுவாங்க. அந்த மாதிரி ஸ்பீடாக போயிட்டுருக்குது. நம்ம ஒரு மணி நேரத்துலையே பாலக்காடு போயிடலாங்க. இப்போ பாலக்காடு பஸ் ஸ்டாப்பில் இறங்கியாச்சு. நான் எப்போவுமே இங்கே பாலக்காடு பஸ்ஸை விட்டு இறங்கிட்டு நான் ஒரு டீயும் அங்கே இருக்கிற பழபஜ்ஜி சாப்பிடுவேன். அப்படி இல்லைன்னா கலத்தப்பம் சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து அந்த KSRTCன்னு சொல்லக்கூடிய அந்த பஸ் ஸ்டாப் தான். இங்கே இறங்கி நம்ம ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணி ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் பஸ் ஏறி நம்ம போகணும். அல்லது ஸ்டேடியமில் இறங்கி ஸ்டேடியமில் இருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி ஒரு 30 ரூபா கொடுத்தோன்னா அந்த நம்ம பிசியோதெரப்பி சென்டரில் கொண்டு போய் விட்டுருவாங்க. நான் வந்து கிளம்புறேன், டைம் ஆகிடுச்சுங்கிறதுல நான் அடுப்பு கழுவுனது, பாத்திரம் கழுவி கிச்சன் க்ளீன் பண்ணதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. இப்போ நான் ஈவினிங் போயிட்டு நான் உங்களுக்கு கிச்சனை காமிக்கிறேன். இப்போ நான் அந்த டீ கடைக்கு வந்துட்டேங்க. கலத்தப்பம் தான் வாங்கினேன். ஏன்னா எப்போவுமே கொஞ்சம் நம்ம பிசியோதெரப்பி போக முன்னாடி ஏதோ கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு போனோம் அப்படின்னா அந்த பெயின் ரிலீஃப் ஆகுறப்ப நமக்கு ஒரு தலை சுற்று வருங்க. அது வராது. நான் அதுக்காகவே நான் இதை பண்ணிட்டு போவேன். இப்போ ரோடு கிராஸ் பண்ணி ஆப்போசிட்டில் நின்றுட்டுருக்குறேங்க. இதுதான் KSRTC Palakkad terminal bus stand. தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய பஸ்ஸு ஃபுல்லாக, கோயம்புத்தூர்லேருந்து வரக்கூடிய பஸ் ஃபுல்லாக அந்த இடத்துல தான் நிற்கும். இப்போ head post office bus stand வந்து இறங்கியாச்சு. இறங்கிட்டு நம்ம 10 அடி தூரம் தான் இருக்குங்க. 10 அடி கூட இருக்காது, ரொம்ப பக்கம்தான். இந்த காம்ப்ளெக்ஸை தாண்டினா நம்மளோட பிசியோதெரப்பி சென்டர், BSNL ஆஃபீஸும் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸும் ஒன்றா இருக்குது. ஒரே காம்ப்ளெக்ஸில் இருக்குது, காம்பவுண்டுக்குள்ளே இருக்குது. பாலக்காடோட ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் தாங்க இது. இதுக்கு பக்கத்து சந்தில் தான் முன்னாடியே நம்மளோட தபஸ் பிசியோதெரப்பி சென்டர் இருக்குது. இதோட நான் வந்து அந்த நோட்டீஸ் எடுக்க மறந்துட்டேன். இதோட ஃபோன் நம்பர் நான் லாஸ்ட்டில் கொடுக்குறேங்க. தேவைப்பட்டவங்க ஃபோன் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற டீட்டெயிலை நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த பக்கத்து வீதிக்குள்ளே போனோம் அப்படின்னா பெரிய ஒரு பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா? SS அகாடமின்னு இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது க்ரீன் ட்ரெண்ட்ஸுன்னு இருக்குல்ல, இதுக்கு பக்கத்தில் ஒரு அந்த ஷாப் தாங்க இது. மேலேயும் பார்த்திங்கன்னா இவங்களோட ட்ரீட்மெண்ட்டு சென்டர் தான்.
இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வெளியே வரும்போது நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்கும் டாக்டரோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. இந்த ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்திங்களா, ஒரு பச்சை கலர் பில்டிங். இது வந்து பாலக்காட்டோட ஆயுர்வேத ஹாஸ்பிட்டலுங்க. ரொம்ப ட்ரீட்மெண்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மருந்தெல்லாம் ஃப்ரீ தாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். டோக்கனுக்கு மட்டும் நம்ம 5 ரூபா கட்டி டோக்கன் எடுக்கணும். எண்ணெய், அதாவது அந்த எண்ணெய் எல்லாமே ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நான் அங்கே ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல்லையுமே ஒரு தடவை மூட்டு வலிக்கு நான் எண்ணெய் வாங்கியிருக்கிறேன். ரொம்ப அருமையான எண்ணெய்ங்க. அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க அங்கே அந்த ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வித ட்ரீட்மெண்ட்டுமே கொடுக்குறாங்க. இப்போ வந்து நம்ம அந்த ஹாஸ்பிட்டலை தாண்டி ஒரு சேச்சியோட மெஸ் இருக்குது. நான் அங்கே சாப்பிட வந்திருக்கேன். ஃபிசியோதெரப்பி முடிச்சுட்டு நான் வெளியே வந்தப்புறம் என் முகத்தை பார்க்குறக்கு எனக்கே விகாரமாக தெரிஞ்சுது. முகமெல்லாம் கனத்து அந்த பெயின் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஆனால் என்னமோ தெரியல, ரொம்பவே உடம்பு டயர்டாகி எனக்கு அப்படி ஒரு பசி ஆயிடுச்சு. இவங்க இந்த சேச்சியோட கடைக்கு தான் நான் ரெகுலராக சாப்பிட வருவேன். இங்கே ஏன் நான் சாப்பிட வரேன் அப்படின்னா ரேட்டும் கம்மி, ஹோம்லி ஃபுட்டாகவும் இருக்கும். அப்போ அந்த சேச்சி சொன்னாங்க, இன்ஸ்டாவில் என்னோட மெஸ்ஸை நீங்கள் எடுத்து வீடியோவாக அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், ஓகே சேச்சி கண்டிப்பாக அப்படின்னு சொன்னேன். சேச்சிக்கு ரொம்ப சந்தோஷம். இன்ஸ்டாவில் இவங்கள இந்த மெஸ்ஸோட டீட்டெயிலும், இவங்க ஃபேமிலியாக தான் இந்த மெஸ்ஸுன்னு ரன் பண்ணுறாங்க. இவங்களோட டீட்டெயிலும் இந்த மெஸ்ஸு எங்கே இருக்குங்கிற டீட்டெயிலுமே இன்ஸ்டாவில் நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேங்க. வேணுங்கிறவங்க நீங்கள் பாருங்கள். நான் வந்து என்ன பண்ணினேன் அப்படின்னா பரோட்டா 2 ஆர்டர் பண்ணேன். இப்போ இங்கே கேரளாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பரோட்டா வாங்கினாலும் சரி சப்பாத்தி வாங்கினாலும் சரி அதுக்கு தொட்டுக்க குழம்புலாம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு தனியாக நம்ம பே பண்ணி தான் வாங்கணும். இந்த ஒரு கிண்ணத்தோட கடலைக்கறி 25 ரூபாங்க. ஒரு பரோட்டாவோட விலை வந்து 15 ரூபா. நான் வந்து ரொம்ப பசியாக இருந்ததுனால பரோட்டா வாங்கி சாப்பிட்டு ஒரு டீ ஆர்டர் பண்ணேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே 2 ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. அவங்களும் பேசிட்டு அப்படியே சாப்பிட்டு மெஸ்ஸில் அப்படியே ஒரு வீடியோவை ஒரு 2 நிமிஷம் வீடியோ தாங்க எடுத்தேன். எடுத்துட்டு அப்படியே நம்ம கிளம்புனோம். இந்த நான் காமிச்ச பரோட்டா தான் 15 ரூபா. எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, ஒரு வேளை நம்ம வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் இல்லாதனால டாக்டர் நமக்கு டைம் கொடுக்கலையா, இல்லை உண்மையிலேயே அவர் பிஸியா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு. எதுவாக இருந்தாலும் ஓகே, ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் ரெடி ஆகணும், உங்களுக்கும் ஃபிசியோதெரப்பி கரெக்டான ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்னா இந்த சென்டருக்கு போங்க. டாக்டர் எனக்கு பேட்டி கொடுக்காதது, அதாவது அப்பாயின்மெண்ட்டு கொடுத்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறதும் பண்ணாததும் அவரோட இஷ்டம். ஆனால் எனக்கு அந்த ஒரு ரெடியாகிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் வந்து ரெடி ஆகிட்ருக்கிறேன்.
அதனால நான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேங்க. இப்போ பரோட்டா சாப்பிட்டாச்சு, டீ குடிக்க போகிறேன். டீ குடிச்சிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். நான் வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி நான் கிச்சனை உங்களுக்கு நான் வீடியோ எடுத்தேன். பாருங்கள், வீடியோ எப்படி கிச்சன் எப்படி இருக்குதுன்னு, காலையில் எப்படி கிடந்துச்சு, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அடுப்பெல்லாமே கழுவிட்டு பாத்திரமெல்லாம் கழுவிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனேன். நான் வரும்போது பால் கருவேப்பிலை எல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. நான் வர்றதுக்குள்ளார பையனுக்கு பசிக்குதுன்னு ஏதோ வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருக்குறான். அந்த தட்டு மட்டும் கிடக்குது. டீ போட்டுட்ருக்கேன், வாங்க நீங்களும் டீ குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.